ஒவ்வொரு ஆண்டும் மறக்க முடியாத நினைவுகள் நிறையா இருக்கும். அதில் சில நிகழ்வுகள் நமக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகம் மானாம்பள்ளி வனச்சரகத்துக்கு உட்பட்ட பன்னிமேடு எஸ்டேட் பகுதியில் நடந்ததும் அப்படி ஒரு நிகழ்வு தான். தாய் யானையை பிரிந்த குட்டி யானை தவியாக தவிச்சது. குட்டியை தொலைச்ச தாய் யானையோ துடியாக துடிச்சது. யானை குட்டிக்கும் தாய் யானைக்கும் நடந்த இந்த பாச போராட்டத்தை வனத்துறையினருடைய முயற்சியால் குட்டி யானையை தாயோட சேர்த்தாங்க. அதை சேர்த்தது மட்டும் இல்லாமல் தாய் யானையும் குட்டி யானையும் தனது அன்பை பரிமாறிக்கிட்ட விஷயத்தை வீடியோவை வெளியிட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்த எல்லாரோட மனசும் ஒரு நிமிடம் நெகிழ செய்தது.
தற்பொழுது நிகழ்ந்த நிகழ்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பாராட்டத்தக்க ஒரு நிகழ்வு. இதில் வந்து பார்த்தோம்னா குட்டியை வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் க அம்மாவை கண்டுபிடிச்சி அதில் வந்து ஜாயின் பண்ணி சேர்த்தி விட்ருக்காங்க. ஸோ அந்த அம்மா வந்து ஆக்சுவலாக குட்டியை அச சேர்த்துருச்சு சேர்த்துருச்சு. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா அந்த அம்மாவும் அம்மாவும் இருக்கலாம், வளர்ப்பு ம வளர்ப்பு தாய் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஏன்னா ஜென்ரலாக வந்து குட்டியை வந்து அம்மா விட்டுட்டு போகாது. ஸோ அப்போ வந்து நம்ம ஆக்சுவலாக ஒரு டென் டு டுவெண்ட்டி டேஸ் வந்து மானிட்டர் பண்ணோம். இதோடைய செய்கை, அதோடைய அதாவது என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம மானிட்டர் பண்ணணும். பால் குடிக்குதா, ஸோ எவ்வளோ தூரம் நடக்குது, ஸோ அந்த அம்மா வந்து இதை கூட்டிகிட்டு போகுதா, ஸோ இது எல்லாமே நம்ம வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு தனியாக டீம் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த ட தனியாக டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுனால தான் இதை வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. இந்த அம்மாவும் குட்டியும் படுத்து தூங்குறது, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் இவங்களால எடுக்க முடிஞ்சிருக்கு. இது ஃபர்தராக மறுபடியும் வந்து நம்ம மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலாக கூட்டமாக தான் இருக்கும். ஒரு யானை வந்து குட்டி போட்டுருச்சு அப்படின்னா அந்த கூட்டத்தால் சேர்ந்து போயிடும். இல்லைன்னா வேறு வந்து இந்த வளர்ப்பு தாய் அப்படின்னு இருப்பாங்க. அந்த வளர்ப்பு தாய் வந்து குட்டியை வந்து அரவணைச்சிரும். ஸோ இதுதான் இயற்கையாக நடக்கும். இன்னொன்று பார்த்தோம்னா இதில் வந்து பார்த்தோம்னா இந்த அந்த ஏரியாவில் வந்து பார்த்தோம்னா இவங்க பார்த்துருக்கும்போது அந்த ஒரு elephant தான் ட்ரோனில் இருந்திருக்கும். ஸோ அந்த elephant ட்ரோனில் இருந்திருக்கிறதுக்கும் இந்த குட்டி மிஸ் ஆனதுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கும். ஸோ கனெக்டிவிட்டி இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா அந்த ஏரியாவில் இந்த ஒலி ஒரு எலிஃபென்ட்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிற இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த குட்டி வந்து இந்த யானையுடையதாக இருக்கலாம். இல்லை அந்த கூட்டத்தில் இருந்து வேறு தாய் யானை இருந்துருச்சுன்னா அந்த தாய் யானையாகவும் இருக்கலாம். அப்போ இந்த குட்டி யானை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக அம்மா பார்த்தோன்னா ஓடிடும், பக்கத்தில் போய் ஓடும். இன்னொன்று பார்த்தோம்னா இல்லை அப்படின்னா அம்மா சேஸ் பண்ணிட்டு வரும். அம்மா வந்து நம்ம அந்த குட்டியை கூட்டிகிட்டு போகும்போது அம்மா நம்மளை துரத்தும், துரத்திட்டு குட்டியை வந்து சேர்த்திட்டு போகும். இது ரெண்டு இன்சிடென்ட்ஸு. ஸோ இவங்க வந்து இப்போ ஆக்சுவலாக ட்ரோன் வச்சு கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் இப்போ நவீன வசதிகள். ஸோ நவீன வசதிகளில் வந்து நம்ம வந்து அட்வான்ஸாக முற்போக்காக இருக்கோம். அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரோன் வச்சு கண்டுபிடிச்சி நம்ம இந்த மாதிரி குட்டியை சேர்க்கறது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தொழில்நுட்பம் நிறையா நம்ம இருக்கிறதுனால இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த செய்கை வந்து பார்த்தோம்னா ஆக்சுவலாக இட்ஸ் பாராட்டத்தக்கது, இந்த குட்டியை காப்பாற்றுறது.
தாய் யானையிடமிருந்து குட்டி யானை பிரியறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? குட்டி யானையை வனத்துறையினர் எப்படி மீட்டாங்க? மீட்கப்பட்ட குட்டி யானை தாய் யானையுடன் எப்படி சேர்த்தாங்கங்கிற சுவாரஸ்யமான தகவலை வாங்க பார்ப்போம்.
சில எலிஃபென்ட்ஸ் வந்து போகும்போது வந்து பார்த்தோம்னா கிரேசிங்கில் வந்து பார்த்தோம்னா சிலது பேக் அடிச்சிடும். ஸோ சிலது பேக் அடிக்கும்போது குட்டி அந்த அந்த மாதிரி நின்றும். இப்போ வந்து ஒரு கிரேசிங்கில் இருக்குது, இப்போ இளம் வயசு குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா டஸ்கர்லாம் இருக்கும். சிலது கிரேசிங் போய்கிட்டே இருக்கும், டஸ்கர் மட்டும் தனியாக நிற்பார், அந்த இளங்குட்டி வந்து தனியாக நிற்கும். அந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா குரூப்பில் ஒரு பத்து பதினஞ்சு ஏன்னா இந்த மாதிரி இருக்கும்போது இது தனியாக பேக் அடிச்சு நின்றும். நின்று தான் தெரியல, இது மேய்ச்சலில் இது இருந்துக்கிட்டு இருக்கும், அந்த குரூப் போய்கிட்டே இருக்கும், இது மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும் அந்த குரூப்பு. அப்போ இது வந்து பேக்கில் வந்து ஸ்டே நின்றுருக்கலாம். ஸோ அது ஒரு ரீசனாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா சிலது வந்து இதுவே குட்டியே ஓடி போயிடும். விளையாட்டுத்தனமாக வந்து பார்க்கும்போது பறவைகள்லாம் இருக்கும், பறவைகள்லாம் துரக்கிறதுக்கு இதை துரத்திக்கிட்டு ஓடும். ஸோ துரத்திக்கிட்டு ஓடும்போது அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மிஸ் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. தாயை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னா வளர்ப்பு தாயோடு அது போய் சேர்ந்துக்கும். அந்த எப்படியும் அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு யானை தான், வேறு தாய் சேர்த்துக்காது. இப்போ ஒரு குட்டியை வந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னா, காட்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னா வேறு குட்டி வந்து சேர்த்துக்கவே சேர்த்துக்காது, போய்கிட்டே இருக்கும். இதை கண்டுக்கவே கண்டுக்காது. இது பேக்கில் போய்கிட்டே இருக்கும் குட்டியும். ஸோ பே பேக்கில் உள்ளே போய் நீங்கள் வந்து குரூப்பில் என்ட்ரானாலும் எந்த யானையுமே குட்டியை சேர்த்துக்காது. அதெல்லாம் மூந்து மூந்து பார்த்துட்டு போயிடும். சில யானைங்க என்ன பண்ணோம்னா அடிச்சிடும், அப்படி தட்டி தூக்கி தள்ளி விட்ரும் சில யானைங்க. அதாவது எப்படி இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவலாக யானை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில யானைகள் தான் குட்டியை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும், எங்கே போகிறோம் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். சில யானைகள் வந்து அந்த மாதிரி கண்டு, ஏன்னா இதோடைய கேரக்டர் வந்து நிறைய ஒவ்வொரு யானைக்கும் தனித்தனி கேரக்டர். சில ஒரு யானை இப்போ நம்ம குட்டி நம்ம கை, அதாவது நாம் கையை வைக்காத இருந்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் அம்மா கிட்ட கண்டுபிடிச்சிட்டோம்னா அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுறலாம். இப்போ நம்ம கையில் வந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது சப்போஸ் இப்போ காட்டுக்குள்ளேயே நம்ம சுற்றுறோம் அப்படின்னா இயற்கையாகவே அந்த காட்டுடைய மனம் அதில் இருக்கும். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா வெரி ரேர் தான் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம். இந்த நம்ம மண் எடுத்து பூசுறது, இந்த குளிப்பாட்டுறது, அதெல்லாம் குளிப்பாட்டுறது எதுக்கு நம்ம பண்ணோம்னா நம்மளுடைய கண்ட்ரோல். இப்போ என்னுடைய வளர்ப்பு யானையை குட்டியை என்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா அந்த யானையை வந்து நான் குளிப்பாட்டுவேன். அந்த யானையை நம்ம குளிப்பாட்டுவோம், அதுக்கு வந்து ஃபீடிங் பண்ணுவோம். ஏன்னா கண்டாமினேஷன் ஆகக்கூடாது, அதாவது நோய் தொற்று வரக்கூடாது. ஏன்னா நம்ம புது இடத்துக்கு வந்திருக்கு, புது இடத்துக்கு வரும்போது வந்து அதுல வந்து நம்ம வந்து குளிப்பாட்டுவோம். குட்டியை குளிப்பாட்டிட்டு தான் நாங்கள் எல்லாம் பண்ணுவோம். அதை ட்ரீட் பண்ணுறது, ஃபீடிங் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம்னா காலையில் வந்து குட்டியை குளிப்பாட்டிட்டு தான் குளிப்பாட்டிட்டு தான் பண்ணுவோம். இது வந்து ஒரு ப்ரொ ப்ரொசீஜர். இது வயல்டை பொறுத்தவரை வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக காட்டில் தான் இருந்திருக்கு. ஸோ காட்டில் இருக்கும்போது அதோடைய ஸ்மெல் அது உடம்புல இருக்க தான் செய்யும். ஒரு யானை வருது அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த யானைக்காரங்களுக்கெல்லாம் கரெக்டாக தெரியும் யானை இங்கே இருக்குது அப்படின்னு. அந்த ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ நாங்கள் யானையெல்லாம் தேடிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அவங்க தான் இது வழிகாட்டி. அதாவது யானைக்காரங்க அந்த முன்னால் போயிட்டுருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க, சார் இந்த இடத்துல யானை இருக்குது சார் அப்படிம்பாங்க. ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு யானைக்கும் அந்த ஸ்மெல் இருக்கும்.
அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. நீங்கள் குளிப்பாட்டி நல்லா க்ளீன் பண்ணால் மட்டும்தான் அந்த மாதிரி ஸ்மெல் போகும். ஸோ அம்மாக்கிட்ட சேர்த்து வைக்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நிகழ்வு வந்து நடந்திருக்கு, இதுக்கு முன்னே நக நடந்து நடந்திருக்கு. அப்போ வந்து இது வந்து ஆக்சுவலாக இந்த பீரியடில் வந்து இது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏன்னா சமீப காலமாக இதெல்லாம் இந்த மாதிரி நடந்ததில்லை. இந்த மாதிரி பண்ணுறது இந்த மாதிரி ஒரு லாஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸில் இதுதான் ஃபஸ்ட்டு.